Agananuru padal. குறிஞ்சி விரைவில் திருமணம் திணை குறிஞ்சி. துறை இரவுக்குறிக்கண் தலைமகன் சிறைப்புறமாக தோழி தலைமகட்குச் சொல்லுவாளாய்ச் சொல்லியது தலைமகன் பிரிவின்கண் தோழிக்குத் தலைமகள் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர்: தொல் கபிலன். பாடப்பட்டவர்: தலைமகன், தலைமகள். பெரு மலைச் சிலம்பின் வேட்டம் போகிய செறிமடை அம்பின் வல் வில் கானவன். பொருது தொலை யானை வெண் கோடு கொண்டு நீர் திகழ் சிலம்பின் நன் பொன் அகழ்வோன். கண் பொருது இமைக்கும் தெண் மணி கிளர்ப்ப வைந் நுதி வார மருப்பு ஒடிய உக்கு. தெண் நீர் ஆலி கடுக்கும் முத்தமொடு மூவேறு தாரமும் ஒருங்குடன் கொண்டு. சாந்தம் பொறைமரம் ஆக நறை நார் வேங்கை கண்ணியன் இழிதரும் நாடற்கு இன் தீம் பலவின் ஏர் கெழு செல்வத்து. எந்தையும் எதிர்ந்தனன் கொடையே அலர் வாய் அம்பல் ஊரும் அவனொடு மொழியும். சாய் இறை திரண்ட தோள் பாராட்டி யாயும் அவனை எண்ணும் யாமும் வல்லை வருக வரைந்த நாள் என. நல் இறை மெல்விரல் கூப்பி இல் உறை கடவுட்கு அஃதும் பலியே. பெரிய மலைச்சாரலில் வேட்டையாடி செறிவான அம்புகளை உடையவனும் வலிமையான வில்லை உடையவனுமான கானவன் யானையைக் கொன்று அதன் வெள்ளைக் கொம்புகளை எடுத்து நீர் நிறைந்த மலையில் நல்ல பொன்னைத் தோண்டி எடுப்பவன். கண்களை கூசச் செய்யும் ஒளியுடைய மாணிக்கத்தை கிளறி எடுக்கும்போது கூர்மையான தந்தங்கள் உடைய பன்றியின் கொம்புகள் உடைந்து விழும். தெளிந்த நீரில் உறைந்த பனிக்கட்டி போல முத்துக்களையும் மூன்று வகையான மாலைகளையும் ஒரு சேரக் கொண்டு வருகிறான். சந்தன மரத்தை சுமையாக சுமந்து நறுமணமுள்ள நாரால் கட்டப்பட்ட வேங்கை மலர் மாலை அணிந்து அவன் மலையிலிருந்து இறங்கி வருகிறான். இத்தகைய வளம் நிறைந்த நாட்டை உடைய தலைவனின் தந்தை நல்ல இனிமையான பலாவின் அழகிய செல்வத்துடன் என்னை எதிர்கொண்டு வரவேற்றார். ஊரிலுள்ள பலரும் அவனைப் பற்றி பேசுகிறார்கள். என் தாயும் சாய்ந்த வளையல்களுடைய திரண்ட தோள்களைப் பாராட்டி அவனே உனக்கு ஏற்றவன் என்று கூறுகிறாள். நாங்களும் விரைவில் திருமணம் நடக்கட்டும் என்று கூறி நல்ல மெல்லிய விரல்களைக் குவித்து வீட்டில் உள்ள கடவுளுக்கு பலி போடுகிறோம். மலைப்பகுதியில் வேட்டையாடி யானை தந்தம் எடுக்கும் கானவன், பொன் அகழ்வோன், மணி எடுப்போன் ஆகியோர் முத்தோடும் சந்தன மரங்களோடும் வருகிறார்கள். வேங்கை மலர் சூடிய அந்த நாடனை என் தந்தை வரவேற்கிறார். ஊரார் அவனை புகழ்கிறார்கள். தாயும் அவனை பாராட்டுகிறாள். குறித்த நாளில் அவன் வரட்டும் என நானும் விரும்புகிறேன். எங்கள் வீட்டு தெய்வத்துக்கு பலி கொடுத்து அவனை வரவேற்போம்.